ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை உபாகமத்தின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நடத்தியதை ஒரு நாளும் நாம் மறக்கக்கூடாது. அவர் நம்மை தெரிந்தெடுத்ததை, மீட்டு கொண்டதை, ரட்சித்ததை, நம்முடைய வாழ்க்கையை பொறுப்பெடுத்து கொண்டதை, இதோ இந்த நாள் வரையிலும் நம்மை எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி விடுவித்து பாதுகாத்து நடத்தி கொண்டு வருகிறதை ஒரு நாளும் நாம் மறக்கக்கூடாது. பல வேளைகளில் இந்த நாளின் சூழ்நிலையை வைத்து, இந்த நாளில் நாம் உயர்த்தப்பட்டிருக்கிறதை வைத்து பழையவைகளை மறந்து விடுவோம். அதாவது நம்முடைய தாழ்வான நிலைமையிலே ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டாரே, அதை நாம் மறந்து விடுவோம். இந்த காலை வேளையில் ஆண்டவர் நினைவுபடுத்துகிறார், உங்கள் தாழ்வில் உங்களை நினைத்தவரை ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். ஒரு குறிப்பிட்ட நாட்டிலே ஒரு விலையேற பெற்ற ஒரு ஃபோட்டோகிராஃபர் அவர் இருந்தார். அவர் நல்ல வசதியானவர், அநேக விசேஷமான புகைப்படங்களை எடுத்து பிரபலமானவர். அவர் தனிமையில் வசித்து வந்தார். அவர் ஒரு நாள் எல்லா இடங்களிலும் சென்று புகைப்படங்களை எடுத்து கொண்டிருந்த போது ஒரு சிறிய 2-3 வயது மதிக்கத்தக்க சிறுவனை கண்டார். அவன் முகம் வெளிச்சமாயிருந்தது, ஆனால் அழுக்காயிருந்தது. அவனை அழகாக புகைப்படம் எடுத்தார். அவனை பார்த்து கேட்டாராம், என்ன எங்கே இருக்கிறாய், இங்கே ஏன் தனியாக சுற்றி கொண்டிருக்கிறாய் என்று கேட்டபோது அவன் தன்னுடைய மழலை மொழியில், எனக்கு யாரும் இல்லை, நான் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னானாம். உடனே அவருக்கு பரிதாபமாக இருந்தது. உடனே தனக்கு யாரும் இல்லை என்பதனாலே அந்த சிறு பையனை தன்னுடையவனாக்கி கொண்டு தன்னுடைய இல்லத்திற்கு கொண்டு வந்து அவனை பராமரித்து அவனை ஒரு உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வந்தார். அவன் வளர்ந்தான், நன்றாக படித்தான், வாலிபனானான். வாலிபனான பிற்பாடு அவனுடைய வழிகள் தாறுமாறாக மாற ஆரம்பித்தது. உலகத்தின் பின்னே செல்ல ஆரம்பித்தான். பாவத்தின் வழிகள் அவனை தொற்றிக்கொண்டது. அந்த புகைப்பட கலைஞர் அவனை பார்த்து, ஏன் இப்படியெல்லாம் நடந்து கொள்ளுகிறாய்? நம் குடும்பம் கௌரவமான குடும்பம் அல்லவா? நாம் நல்ல விதத்தில் வசிக்க வேண்டும் அல்லவா என்று கேட்டபோது அவன் செவி கொடுக்க மறுத்தான். வாலிப பருவம் அல்லவா, தன் இஷ்டம் போல வாழ விரும்பினான். அப்பொழுது ஒரு நாள் அவனை கூப்பிட்டு, நான் உன்னிடத்தில் ஒரு புகைப்படத்தை காட்ட விரும்புகிறேன், பார்க்கிறாயா என்று கேட்டான். உடனே இந்த வாலிப மகனும், நான் பார்க்கிறேன், கொடுங்கள் என்று சொன்னான். அப்பொழுது இந்த புகைப்பட கலைஞர் அவனை சிறு வயதில் 2-3 வயதில் இருக்கும்போது பிச்சை எடுத்து கொண்டிருந்த அந்த புகைப்படத்தை காட்டினார். அந்த புகைப்படத்தை பார்த்த அவன், இது யார், ஏன் இவ்வளவு பரிதாபமாக இருக்கிறான் என்று சொல்லி கேட்டபொழுது அந்த மனிதர் அந்த போட்டோவில் இருந்த இந்த மகனை குறித்து விரிவாக விளக்கமாக சொல்லி இப்படி சொன்னாராம். அன்று அந்த நிலைமையிலிருந்தாய், இன்று உயர்த்தப்பட்டிருக்கிறாய், இதை நீ ஒரு நாளும் மறக்கக்கூடாது என்று நினைவுபடுத்தவே இந்த புகைப்படத்தை உனக்கு காட்டினேன் என்று சொன்னாராம். எனக்கு அன்பானவர்களே, அவன் அதை கேட்டு கண்ணீர் சிந்தி தன்னை மகனாக எடுத்துக்கொண்ட அந்த உயர்ந்த மனிதருக்கு தன்னை அர்ப்பணித்து, நான் இனி தவறு செய்ய மாட்டேன், ஒழுங்காக வாழ்வேன் என்று ஒப்பு கொடுத்தானா. இதை போலத்தான் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை தூக்கி எடுத்தார். உளையான சேற்றில் இருந்தோம், தகுதி அற்றவர்களாக இருந்தோம். ஆண்டவர் நம்மை தகுதிப்படுத்தி உயர்த்தி வைத்திருக்கிறார். நம்முடைய வழிகளை கவனமாய் காத்துக்கொள்ளுவோம். நாம் எதற்குமே தகுதியுள்ளவர்கள் அல்ல. ஆனால் ஆண்டவர் தேவன் நம்மை தகுதிப்படுத்தி அவருடைய சொந்த மகனாக மகளாக தெரிந்து கொண்டு இந்த நாள் வரையிலும் நடத்தி கொண்டு வருகிறார். தாவீது சொல்லுகிறார், இவ்விடத்திற்கு என்னை கொண்டு வந்ததற்கு, இம்மட்டும் எங்களை நடத்தினதற்கு நானும் என் வீடும் என் குடும்பமும் எம்மாத்திரம். இதை நினைத்து ஆண்டவருக்கு மகிமையாய் ஜீவியுங்கள். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளது என்ற வேத வாக்கியத்தின்படி கடந்து வந்த பாதைகளை, தேவன் நடத்தி வந்ததை, சுமந்ததை, ஏந்ததை, தப்புவித்ததை மறந்து விடாமல் அவருக்கு உண்மையாய் வாழுங்கள். கட்டாயம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பன், இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் ஒருபோதும் தங்களை தேவன் தூக்கி எடுத்ததை, அழைத்ததை, மீட்டதை மறந்து விடாமல் உமக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள உதவி செய்யும். உம்முடைய நோக்கத்தையும் திட்டத்தையும் உம்முடைய சித்தத்தையும் அவர்கள் நிறைவேற்ற தங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தேவன் உங்களை நடத்தியதை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். ஆமென்.